என்னதான் ஹீரோயின்கள் எத்தனையோ படங்களில் முன்னணி ஹீரோக்களுக்கு கதாநாயகியாக நடித்திருந்தாலும் ஒரு சிலர் நடிகர்களுக்கு ஜோடி போட்டு நடிக்கும் போதுதான் இவர்களுடைய கெமிஸ்ட்ரி பார்க்கவே நன்றாக இருக்கிறது என்று சொல்ல தோன்றும். அப்படித்தான் பிரபாசுக்கு ஜோடியாக நடித்த ஒரு நடிகையின் ஜோடி பொருத்தம் ரொம்பவே நன்றாக இருக்கிறது. இவர்கள் திருமணம் பண்ணிக்கொண்டால் அற்புதமாக இருக்கும் என்று ஏகப்பட்ட கமெண்ட்ஸ்கள் மற்றும் எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஆனால் prabhas மற்றும் அந்த நடிகை எங்களுடைய பழக்கம் நட்பு ரீதியாக மட்டும்தான் இருந்து வருகிறது, எங்களுக்குள் அந்த விதமான நினைப்பு இல்லை என்று கூறி வந்தார்கள். ஆனாலும் இருவரும் தற்பொழுது வரை கல்யாணம் பண்ணிக்கொள்ளாமல் இருக்கும் பொழுது சர்ச்சைகள் நீடித்துக் கொண்டே வருகிறது. ஆனால் தற்பொழுது அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பிரபாஸின் கதாநாயகி கல்யாணத்துக்கு தயாராகிவிட்டார் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. பிரபாஸின் கதாநாயகி என்றாலே அனைவருக்கும் ஞாபகத்துக்கு வருவது ஆறடி உயரம், அழகிய கண்கள், தேவதை போல் இருக்கும் அழகு, பொம்மாயாக நடித்த நடிகை அனுஷ்கா தான். ஆமாங்க, இவங்களுக்கு தான் கல்யாணம் கை கூடியிருக்கிறது. தெலுங்கில் நாகார்ஜுனாவுக்கு ஜோடியாக நடித்த முதல் படமே மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றதனால் தொடர்ந்து தமிழ் மற்றும் தெலுங்கில் முன்னணி ஹீரோக்கு ஜோடி போட்டு நடித்து மக்களிடம் நீங்காத ஒரு இடத்தை பிடித்து விட்டார். அத்துடன் தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தும் விதமாக அனுஷ்கா அவருடைய கெரியரில் arundhati, பஞ்சமுகி, ருத்ரமாதேவி, பாகமதி போன்ற படங்களில் நடித்து ரசிகர்களிடம் இவருக்கென்று ஒரு இடத்தை பிடித்து விட்டார். மறுபடியும் வெற்றி படத்துடன் கம்பேக் கொடுப்பார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் கடந்த சில வருடங்களாகவே திருமணத்திற்கு மாப்பிள்ளை பார்க்கும் விஷயம் கமுக்கமாக நடைபெற்றிருக்கிறது. இவர் கல்யாணம் பண்ண போகும் அந்த நபர் மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் என்பது தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இவர் தற்பொழுது துபாயில் வேலை பார்த்துக் கொண்டிருப்பதாகவும் கூடிய விரைவில் அனுஷ்காவுக்கும் இவருக்கும் கல்யாணம் நடக்கப் போவதாகவும் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த தகவலுக்கு அனுஷ்கா தரப்பிலிருந்து எந்தவித மறுப்பும் பதிலும் தெரிவிக்கவில்லை. அந்த வகையில் முக்கால்வாசி இவருடைய கல்யாணம் ஊர்ஜிதமாகிவிட்டது. இது ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சியாக இருந்தாலும் நாற்பத்தி ரெண்டு வயதாகும் அனுஷ்கா குடும்ப வாழ்க்கையில் செட்டில் ஆகுவதை நினைத்து சந்தோஷம்தான் என்று ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகிறார்கள். இதற்கிடையில் கடைசியாக நடித்த மிஸ் செட்டி மிஸ்டர் பாலிஷெட்டி என்ற படம் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்றிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து காட்டி கத்தனா தி வைல்ட் சோர்சரர் என்ற படத்தில் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.